அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாவுக்கு ஒரு தரமான ஒரு குறும்படம் போட்டு விட்டாங்க. அர்ச்சனா வாயை திறந்தாலே பொய் புராடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த குறும்படத்தை பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரியும். நேற்று வினுசாட்டை என்ன சொல்லுது அப்படின்னா, நான் தான் நிக்சன்ட்ட மன்னிப்பு கேளுடான்னு சொல்லி அந்த ஐடியாவே கொடுத்தேன், அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவன் போய் மன்னிப்பு கேட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வினுசாட்ட சொல்லுது. அப்பயே வினுசா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை விச்சுமா தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, நீங்கள் அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வினுசா சொல்கிறாங்க. உடனே இது என்ன சொல்லுதுன்னா, கிடையாது கிடையாது, நான் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீ செஞ்ச தப்புடா, போய் கேமரா முன்னாடி மன்னிப்பு கேளுடான்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யை சொல்லிச்சு அப்பட்டமா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறும்படத்தை எடுத்து போட்டுவிட்டாங்க மக்களே. ஃபஸ்ட்டு அதை சொல்கிறதே பார்த்தீங்கன்னா விசித்ராமா தான். ஏன்டா நீ ஒரு பெண்ணை பார்த்து இப்படி சொல்கிறியே, அப்படி சொல்லாமா அப்படின்னு சொல்லி கேட்டு, நீ வந்து பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட்னு சொல்கிற, அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வினுசா வந்து இன்பர்ஃபெக்ட்னு தான் நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் மன்னிப்பு கேளு, நீ பேசின தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவன் அதுக்கு என்ன சொல்கிறான்னா, நான் வந்து இதாக தான் சொன்னேன், நான் ஒன்றும் தவறாலாம் சொல்ல, அவங்க இப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்கன்னு சொல்லி நான் கம்பேர் பண்ணி இப்படி தான் பேசினேன், நான் வந்து அது இதாக இல்லை, அப்படி நான் தவறாக பேசியிருந்தா நான் போய் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே விசித்ரா அம்மாட்ட தான் அவன் பேசியிருக்கான். இடையில இது வந்து வாண்டடாக இது உள்ளே நுழைஞ்சு இதான் வந்து சரி அப்படி நீ கேமரா முன்னாடி போய் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டு அப்படியே மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்லி இந்த வார்த்தையை பயன்படுத்தினது அர்ச்சனா தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா வினுசா சரியான ஒரு செருப்படி கொடு கேட்கும்போது அதனால பதில் சொல்ல முடியல, அப்படியே மன்னிப்பு கேட்டாங்க. இதுதான் காரணம். ஏன்னா ஃபஸ்ட்டு அதை செஞ்சு சொன்னது வந்து விசித்ராமா, அதை வந்து பார்த்தீங்கன்னா தான் சொன்ன மாதிரி இங்கே ஒரு பொய் புழுகுச்சு. ரெண்டாவது அதை அதை விஷயத்தை வந்து பார்த்துட்டு வந்து வினுசா கேட்கும்போது பதில் சொல்ல முடியல, அதனால மன்னிப்பு கேட்குது. என்னங்க வாயை திறந்தாலே பொய் புறாடு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கெல்லாம் டைட்டில் ஒரு கேடா. இந்த குறும்படத்தை பார்த்து கொஞ்சமாக திருந்துங்கடா அர்ச்சனா ஃபேன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.